இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. வரலாற்று காலத்தில் ஔவையாராலும் அதியமானாலும் அறியப்பெற்ற வரலாற்று சிறப்புடைய வரலாற்று சிறப்புடைய ஒரு மண். சுதந்திர போராட்ட காலத்தில் சுப்பிரமணிய சிவா பாப்பாரப்பட்டியில் அடங்கிய காரணத்தால் பாரத மாதாவின் திருக்கோயிலாக அறியப்பட்ட தர்மபுரி அன்று தொடங்கி இன்று தொட அன்று தொடங்கி இன்று வரை தேசப்பற்றும் தெய்வப்பற்றும். எனக்கு சவுண்டு பிடிக்காது, கிளாரிட்டி பிடிக்கும். ஒரு தேசத்தில் சத்தம் ஜாஸ்தியாக இருந்தால் தேசம் உருப்படாது, தெளிவு ஜாஸ்தியாக இருந்தால் தான் ஒரு தேசம் உருப்பட முடியும். இப்போ கூட பாருங்க, என்னை நடுவில் கொண்டாந்து நிறுத்திட்டாங்க. இந்த நாட்டில் எல்லாருமே ஒரு ஓரத்தில் இருக்கும்போது நடுவில் இருக்கணும், நடுவில் இருக்கணும், நடுவில் இருக்கணும்னு வள்ளலார் மாதிரி நடு நின்ற நடுங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கிற ஒரே ஆள் நான். என்னை இப்போ நடுவில் நிறுத்தியிருக்காங்க. அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை, நடுவில் நிறுத்தியிருக்கிறாங்க. ஆனால் நடுத்தருவில் நிறுத்தலை, அது ஒரு பெரிய அதிர்ஷ்டம். இந்த அருமையான ஆன்மீகத்தில் ஆனந்தம் பேரே ஒரு அருமை. இதை மிகச்சிறப்பாக கொண்டு செலுத்தி கொண்டிருக்கிற அத்துணை ஆன்மீக உள்ளங்கள், இதனுடைய தலைவர் உயர்திரு டிஎன்சி மணிவண்ணன் அவர்கள், பொருளாளர் அரிமா நாகராஜன், தருமபுரி மாவட்ட கம்பன் கழகம், என் பாசத்துக்குரிய தம்பி முனைவர் சஞ்சீவிராயன் தமிழ்துறை தலைவர் செயலாளர், இன்னும் இந்த அமைப்பிலே ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் உதவி செய்து கொண்டிருக்கிற வள்ளல் பெருமக்கள், வருகையின் மூலம் வருகையின் மூலம் இந்த நிகழ்வை கௌரவித்துக் கொண்டிருக்கிற தங்க காதுகளுக்கு சொந்தக்காரர்களாகிய ரசிக பெருமக்கள். தங்க காதுன்னு ஏன் சொன்னேன்? கேட்டு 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 நல்ல விஷயம் கேட்டு கேள்வியால் தோற்கப்படாத செவியும்பார் திருவள்ளுவர். அப்படி நல்ல விஷயம் கேட்டு பழகுன மக்கள் தருமபுரி மக்கள். இல்லாட்டி ஒரு ஆன்மீக சொற்பொழிவுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் வருமா வேற எங்கேயாவது? நாங்கள் எவ்வளவுதான் உயிரை கொடுத்து பேசினாலும் கேட்கிறவங்களுடைய தகுதியும் திறனையும் பொறுத்து தான் ஒரு விஷயம் வெற்றி பெறும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். மேலேந்து ஒரு மழை பெய்யுது, ஒரு துளி மழை பெய்யுது. அந்த மேலேந்து பெய்கிற மழை ஒரு சாக்கடையில் விழுந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது பிரயோஜனம் உண்டா? சாக்கடையில் விழுந்தா காலை கூட கழுவ முடியாது உங்களால். அதே மழை என் கை சுத்தமாக இருக்கும்போது, ஏன்னா சில பேருக்கு கை சுத்தம் கிடையாது, கை சுத்தமாக இருக்கும்போது அதில் ஒரு சொட்டு அந்த மழை தண்ணி பட்டா அப்படியே குடிச்சுடலாம்.
இப்போ சுத்தமான கையில இருந்தா மழை தண்ணியை குடிக்கலாம், அசுத்தமான சாக்கடையில விழுந்தா கால் கூட கழுவ முடியாது. ஒரு காய்ச்சிக்கிட்டு இருக்கிற இரும்புல போய் பட்டுதுன்னா காணாமையே போயிடும். மணல்ல போய் விழுந்ததுன்னு வச்சுக்கோங்க, உள்ள போயிடும். அதுவே நிலையா இருக்கணும்னா ஒரு இடத்துல விழணும். எங்க விழணும்? அப்படி திறந்துகிட்டு இருக்கிற ஒரு சிப்பி, அந்த சிப்பி வாய் திறக்கிற போது ஒரு சொட்டு மழை உள்ள போய் விழுந்து சிப்பி மூடிட்டா அதுக்கப்புறம் அது மழை தண்ணி இல்லை, முத்தா மாறி உலகம் உள்ள வரைக்கும் உயிரோடு இருக்கும். எங்க பேச்சு மழை தண்ணி மாதிரி தான். எத்தனையோ இடங்கள்ல கையில விழுந்து பல பேர் குடிச்சிருக்கிறாங்க. சில பேர் கடிதம் எழுதுவாங்க, நான் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறதுக்கு காரணம் நீங்க சார் அப்படிம்பாங்க. நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறதுக்கு காரணம் நீங்க சார் அப்படிம்பாங்க. அவங்கெல்லாம் கையில குடிச்சிட்டாங்க. சில பேர் என்னை கண்ணா பின்னான்னு திட்டுவாங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, அது சாக்கடையில் விழுந்த தண்ணி மாதிரி, நான் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் சில பேர் மணல் மாதிரி என்னை உள்வாங்குவாங்க, ஆனால் வெளியிலேயே விட மாட்டாங்க. இன்னும் சில பேர் இரும்பு மாதிரி என்ன காய்ச்சிருவாங்க. ஆனா நீங்கள்லாம் முத்து மாதிரி சிப்பி மாதிரி உள்ள வாங்கினதை முத்தாக்கி என்னைக்குமே கொஞ்சிக் கொண்டு இருக்கிற பெருமக்கள். அந்த ரசிகர்கள், சரியான ரசிகர்கள் முன்னாடி பேசும்போது தான் ஒரு பேச்சினுடைய முழுமையான வெற்றி என்பது உலகத்துக்கு கிடைக்குது. இங்க மாதந்தோறும் ஒரு ஆன்மீக அமிர்தத்தை கொடுத்து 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 ஒரு அசாத்தியமான பக்குவத்துல கேட்கிற பழக்கத்துக்கு உங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. திருவள்ளுவர் சொல்ற, மனுஷனுக்கும் விலங்குக்கும் என்னப்பா வித்தியாசம் அப்படின்னார். செவியில் சுவை உணரா வாய் உணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என் அப்படின்னு கேட்டார். ஒரு விலங்குக்கு யாராவது ஒரு நல்லது சொன்னா கேட்க தெரியாது. ஆனா மனுஷன் எப்படி தெரியுமா? நல்லதை கேட்டு அதை நடைமுறைப்படுத்துறவன். செவியில் சுவை உணரா வாய் உணர்வின் மாக்கள், வெறும் சாப்பாட்டுக்கு மட்டுமே வாழறவன் விலங்கு. அவியினும் வாழினும் என், அவன் உயிரோடு இருந்தா என்ன, கெட்டா என்ன, செத்தா என்ன அப்படின்னார். இன்னொரு இடத்துல திருவள்ளுவர் எழுதுறாரு, விலங்குக்கும் மனுஷனுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்ட உடனே, விலங்கோடு மக்கள் அணையர், விலங்கு மக்கள் ஒண்ணுதான், இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர் அப்படின்னு வித்தியாசம் சொல்வாரு. ஒரு நூலை படிச்சுட்டு அந்த நூலை படிச்சு உள்வாங்கினவன் மனுஷன், அந்த நூலை படிச்சுட்டு அதன்படி நடக்காதவன் மிருகம். அந்த இலங்கு நூல் கற்றார், ஒரு நூலை கற்றவர்கள் தான் மனிதர்கள், நூலை கற்காதவர்கள் விலங்குகள் அப்படின்னு எழுதுறார். நாங்கள்லாம் மதிச்ச மதிக்கிற எங்களுக்கு சீனியர் ஸ்பீக்கர் ஐயா திருக்குறளார் முனுசாமின்னு பேரு. அவர் ரொம்ப அழகா ஒன்று சொல்லுவார், விலங்குக்கும் மனுஷனுக்கும் என்னப்பா வித்தியாசம்?
சொல்லாமையே கெடுதலை பண்ணும், ஆனா மற்றவங்க சொன்னாதான் நல்லது பண்ணும். இது விலங்குன்னார். இப்ப பாருங்களேன், மாட்டுக்கு ரெண்டு குணம் உண்டு. டபக்குன்னு யாராவது வந்தா முட்டிடும். அது முட்டுறதுக்கு யாராவது சொல்லணுமா, இவனை முட்டு, இந்த இவனை முட்டு? ஒன்றும் சொல்ல வேணாம், அது சொந்த இயல்பு. யாராவது போனா டக்குன்னு கொம்பால முட்டி விட்டுரும் மாடு. இன்னொரு இயல்பு இருக்கு, என்னது? பால் கொடுக்கறது, பயனுடைய பால் கொடுக்கறது. ஆனா அதை யாராவது இன்னொருத்தன் செய்ய வேண்டியிருக்கு. போய் உக்காந்து சொம்பை எடுத்து அது காலை கட்டி மடியிலேருந்து பாலை கறந்து அந்த பாலை பத்திரமா வைக்க வேண்டியிருக்கு. விலங்குக்கு கெடுதல் தானா பண்ணும், நல்லது இன்னொருத்தன் முயற்சி எடுத்தாதான் பண்ணும். இது விலங்குக்கோட இயல்பு. ஆனா மனிதனுடைய இயல்பு, நல்லது இன்னொருத்தன் சொல்லாம எவன் பண்றானோ அவன்தான் மனிதன் என்ற தரத்துக்கு உரியவன். சொல்லாமையே தானம் பண்ணுவான், சொல்லாமையே தர்மம் பண்ணுவான். அந்த ஏழை பொண்ணு கல்யாணம் ஆகணும்ப்பா, எப்படியாவது பார்த்து அதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுங்கப்பா அப்படின்ட்டு, பரவாயில்ல நான் தாலி வாங்கி தரேன், புடவை வாங்கி தரேன், அந்த பொண்ணு கல்யாணம் ஆகட்டும்பா, அந்த பையன் படிக்கணும்ப்பா, ஒரு ஏழை குடும்பத்திலேருந்து வந்திருக்கிறான் அந்த பையன் நல்லா படிக்கட்டும்பா, அவனுக்கு புஸ்தகம் வாங்கி கொடுக்கலாம், காலேஜுக்கு நான் பணம் கட்டுறேன்பா. இதெல்லாம் நல்லது தானா பண்ணணும் பண்ணணும்னு நினைக்கிறான் பாருங்க, அதான் மனிதனுடைய சிறப்பு அப்படிங்கிற. எனவே நல்லதை மனுஷன் பண்ணணும்னா நல்லதை கேட்கணும், நல்லதை சிந்திக்கணும், நல்லதை படிக்கணும். இதுக்கான முயற்சி தான் இது மாதிரி சபைகள் அமைப்பதற்கான காரணமே. நல்ல விஷயத்தை காதுல கேட்கலாம் அப்படிங்கிறது ஒரு காரணம். ஒன்று சொல்லட்டுமா, ஏன் நல்லது கேட்கணும்? எனைத்தானும் நல்லவை கேட்க அப்படின்னார் திருவள்ளுவர். எப்படியாவது நல்லது கேளுப்பா, எனைத்தானும் நல்லவை கேட்க அப்படிங்கிறார். ஏன் ஏன் கேட்கணும்? ஐயா, நாம நல்லது கேட்டா என்ன நடக்குங்கிற சைக்காலஜியை நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன். நம்ம மனசுல கெட்ட எண்ணம் யாரும் சொல்லி கொடுக்காமையே வரும். யாரும் சொல்லி கொடுக்காமையே கெட்ட எண்ணம் வரும். எப்படி வரும்? ஜெனட்டிக்கலா வரும். நம்ம மரபு அணுவில் இருக்கு. உன்னை திருடலாமா அப்படிங்கிற எண்ணம் வரும், தப்பா நடந்துக்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும், இவங்களை யூஸ் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் வரும், இவன் பொருளை எடுத்துக்கலாமா அப்படிங்கிற எண்ணம் வரும். இதெல்லாம் யாரும் சொல்லி கொடுத்து வரணுங்கிறது இல்லை, சொந்தமா வரும். ஜெனட்டிக்கல் மரபு அணுக்கள் அது பதிவாயிடும். நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, அது எப்படி மரபுல பதிவாகும்னு கேட்குறீங்களா? காக்காவுடைய கூட்டில் போய் குயில் முட்டையிடும். குயிலுக்கு முட்டையிட்டு குஞ்சு பொரிச்சு அதை அட அதை அடகாத்து குஞ்சுக்கு இறை ஊட்டி வளர்க்குற பொறுமை கிடையாது.
அது மரத்துக்கு மரம் உட்காந்து பாடும் ஆடும் எல்லாம் பண்ணும். புள்ளுக்குட்டி வளர்க்குற பொறுமை அதுக்கு கிடையாது. ஆனா அந்த குயில்கிட்ட ஒரு அயோக்கியத்தனம்னு சொல்றதா, அறிவாளித்தனம்னு சொல்றதா, இல்ல அறிவாளி எல்லாருமே அயோக்கியந்தான்னு சொல்றதா, எப்படி வேணா எடுத்துங்க. குயிலுக்கு ஒரு அயோக்கியத்தனமான ஒரு அறிவு உண்டு. என்ன தெரியுங்களா? வெயிட் பண்ணும், வெயிட் பண்ணும். எதுக்கு வெயிட் பண்ணும்? காக்கா லவ் பண்ற வரைக்கும் வெயிட் பண்ணும். நாம லவ் பண்ணி பிரயோஜனம் இல்லை, காக்கா லவ் பண்ணிட்டோம் அப்படின்னு வெயிட் பண்ணி, இந்த பாருங்க, காக்கை மேட் பண்ணி அது முட்டை இடுது பாருங்க, அப்ப போய் கரெக்டா தானே முட்டை எடுத்து. இதை இதை குயிலுக்கு யார் சொல்லி கொடுத்தா? லவ் பண்றதுக்கு டைம் டேபிள் போட்டு லவ் பண்ணணும்னு குயிலுக்கு எவன் சொல்லி கொடுத்தான்? வெயிட் பண்ணும், தானா மேட் பண்ணாது, தன்னுடைய ஆண் துணையோட மேட் பண்ணாது, வெயிட் பண்ணும். காக்கா என சேர்ந்து முட்டையிட்ட உடனே தானும் போய் முட்டையை வச்சிரும் அதுல. இது குயிலோட திருட்டுத்தனம். முட்டை பொரிஞ்சு வெளியே வருது பாருங்க, காக்கா அசடு. நம்ம குஞ்சு எது, குயிலோட குஞ்சு, அதுக்கு ஒரு மண்ணும் தெரியாது. எங்கேயோ போய் புழு கிழு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து வாயில் இப்படி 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 ஊட்டி விடும். குயில் குஞ்சுக்கும் ஊட்டும், காக்கா குஞ்சுக்கும் ஊட்டும். அதெல்லாம் அதுக்கு ஒன்றுமே தெரியாது, எல்லாத்துக்கும் கொடுக்கும். இந்த குயில் குஞ்சு வளரும் போது பார்க்கும், நாம் நல்லா வளரணும்னா நமக்கு இடைஞ்சலா இங்கே ரெண்டு பேர் இருக்கிறான் அப்படின்னு காக்கா குஞ்ச மேலேந்து கீழே தள்ளி கொன்னுடும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இதை குயில் குஞ்சுக்கு யார் கற்றுக் கொடுத்தா? திருட்டுத்தனமா முட்டையிடணும்னு குயிலுக்கு யார் கற்றுக் கொடுத்தா? நமக்கு போட்டியா இருக்கிற காக்கா குஞ்சை கீழே தள்ளி கொல்லணுங்கிறத குயில் குஞ்சுக்கு யார் கற்றுக் கொடுத்தா? இது எல்லாமே அதுக்கு இயல்பிலி, அதுக்கு பேரு ஜெனட்டிக்கலி ப்ரோக்ராம்டு அப்படின்னு பேர். தானாவே அதுக்கு தெரியும். சிலம்பிக்கு வலைப்பின்ன தெரியும், தூக்குனாங்குருவி கூடு கட்ட தெரியும், அது மாதிரி ப கரையானுக்கு புத்தெடுக்க தெரியும், அது மாதிரி இது தெரியும், குயிலுக்கு இயல்பா தெரியும். நான் சொல்றது ஆழமான விஷயம். நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் கெட்ட எண்ணம் உங்களுக்குள்ளே நிச்சயமா இருக்கும். எப்படி இருக்கும்? நம்ம ஆத்தா அம்மா பெத்தா பாருங்க, அவளுக்கு கோபதாபம் இருக்காதா? விருப்பு வெறுப்பு இருக்காதா? அவளுக்கு ஒரு நினப்பு வரும் என்னைக்காவது, அப்படியே கழுத்தை நெரிச்சு கொல்ல மாட்டோமா? யாரேங்கிறத நான் சொல்லல, நீங்க ஃபில்அப் பண்ணிக்கோங்க. தன்னோட உறவுல புரிஞ்சு போச்சா? தன்னோட உறவுல அப்படியே இவளை கழுத்தை நெரிச்சு ஒரு திருகு திருக மாட்டோமோ? ஆனா முடியாது, சட்டம் இடம் கொடுக்கல. ஆனா நினைச்சுட்டா, நல்ல கவனிங்க, அவ எப்ப நினைச்சாலோ திருகி கொல்லணும்னு நினைச்சாலோ அவ கோபம் அப்படியே தொப்புள் கொடி வழியா கீன்னு உள்ள போய் உள்ள ஒரு தூங்குது, அதுக்கு போயிடும்.
இப்ப அதுவும் யாரையாவது கழுத்தை நெரிச்சு கொல்லணும், கழுத்தை நெரிச்சு கொல்லணும், கழுத்தை நெரிச்சு கொல்லணும் நினைச்சுக்கிட்டே இருக்கும். பாவம், அது ஒண்ணு அதுக்கு தெரியாது ஏன் நெரிச்சு கொல்லணும்னு. இன்னும் சொல்லட்டுமா, ஆத்தா கோபத்திலேயாவது லாஜிக்கலா ஒரு நியாயம் இருந்தது. ஏன்னா அவளுக்கு யாரோ கெடுதல் பண்ணியிருக்காங்க, அவங்கள கொல்லணும்னு காரண காரியம் இருந்தது. இந்த குழந்தைக்குள்ள போன கோபத்துக்கு காரண காரியமே கிடையாது, கழுத்தை நெரிச்சு கொல்லணுங்கிறது மட்டும்தான் இருக்கும். இந்த குழந்தை எப்படி திருந்தும்? இது எப்படி மேலே வரும்? உள்ள இருக்கிற கெட்ட எண்ணத்தை எப்படி வெளியே எடுக்கும்? ஐயா, எத்தனையோ கெட்ட எண்ணங்கள் நம்ம மனசுல இருக்கு. இந்த கெட்ட எண்ணத்திலேருந்து வெளியே வரத்துக்கு யோசனை சொல்றாங்க. நம்ம ஊர்ல தாடி வச்ச சாமியார், தாடி வைக்காத சாமியார், பைஜாமா போட்ட சாமியார், வெவ்வேறு விதவிதமான சாமியார்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் கிளாஸ் நடத்துறாங்க. உங்கள் தீமையிலிருந்து நீங்கள் விடுதலை அடைந்து நன்மை பெறுவதற்கான வழி அப்படிம்பாங்க. ஒரு உண்மை தெரிஞ்சுக்கங்க, நீங்க தலகீழா நின்னா கூட உங்களுக்கு உள்ள இருக்கிற கெட்ட எண்ணத்தை எடுத்து வெளியே போட முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. எப்படி எடுத்து போடுவீங்க? இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். இங்க ஒரு கரப்பாம்பூச்சி செத்து கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க. நான் என்ன பண்ணுவேன், ஒரு பேப்பரை வச்சோ ஒரு துணியை வச்சோ ஒரு இடுக்கியை வச்சோ அதை எடுத்து கொண்டு போய் அங்கே போட்டுருவேன். இங்கே ஒரு நாடுற எலி கிடக்குது, பிடிச்சி கொண்டு போய் வெளியே போட்டுருவேன். என் மனசுக்குள்ள ஒரு கெட்ட எண்ணம் கிடக்குது, நான் எப்படி வெளியே போடுவேன்? இடுக்கி எங்க இருக்கு? உங்க மனசுக்குள்ள விழுந்த கெட்ட எண்ணத்தை நீங்க எப்படி வெளியே போடுவீங்க? நான் கடவுள் நாமத்தை சொல்றேன், வேற அதெல்லாம் பாசிட்டிவான விஷயம், எப்படி எடுத்து வெளியே போடுவீங்க? யோசிச்சு பாருங்க. சைக்காலஜி படிச்சவங்களுக்கு தெரியும், கெட்ட எண்ணத்தை வெளியில எடுத்து போடணும்னு நீங்க நினைக்க ஆரம்பிச்சீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அந்த கெட்ட எண்ணம் தான் மனசுல இருக்குமே ஒழிய உங்களை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம். உண்மை. இந்த கெட்ட எண்ணம் என் தேர்ந்து தூக்கி வெளியே போடணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதே நினைப்பா இருக்கும். நம்ம பழைய கதை சொல்லுவான்ல, மருந்து சாப்பிடும்போது குரங்க நினைக்காதேன்ட்டான். அப்புறம் எப்படின்னா பாத்ரூம்ல ரெண்டு குரங்கு உட்காந்துருக்கும், படுக்கையில ரெண்டு குரங்கு நம்மளோட சேர்ந்தே படுத்துக்கும், பூஜை ரூம்ல போனா ஒரு முந்நூறு குரங்கு ஒன்னா உட்காந்து எப்ப வந்தேன்னு கேட்கும். நீங்க குரங்க நினைக்காதேன்னு சொல்லிட்டா அதை தவிர வேற எந்த சிந்தனையுமே மைண்ட்ல போகாது. நமக்கு தப்பா சொல்றாங்க, கெட்ட எண்ணத்தை தூக்கி வெளியே போடு, கெட்ட எண்ணத்தை தூக்கி போட முடியாதுடா ராஜா. எவன் சொன்னா, எந்த குரு சொன்னா உங்ககிட்ட கெட்ட எண்ணத்தை வெளியே போடணும்னு நினைச்சேன்னா உன் மனசை விட்டு தூக்கி போடவே முடியாது. அப்ப என்ன வழி? ஒரே ஒரு வழி. என்ன வழி தெரியுமா? நிறைய நல்ல எண்ணத்தை போட்டுக்கிட்டே இருந்தா இந்த கெட்ட எண்ணம் இருக்க இடம் இல்லாம நசுங்கி செத்தா உண்டே ஒழிய வேற வழியே கிடையாது.